Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் time snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். கேரட் பஜ்ஜிங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியான பஜ்ஜியும் கூடங்க. டைரெக்டாக கேரட்டை நம்ம சாப்பிட்லாங்க. அது மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க ஈவினிங் டயத்தில். வாங்க இப்போ நம்ம அதுக்கு முதல்ல ஒரு கேரட் எடுத்துக்கலாம். அந்த கேரட்டில் இருக்கிற அந்த தோலை வந்து பீலர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக அந்த தோலை வந்து சீவி எடுத்துக்கலாங்க. சீவின பிறகு அதோட அடிப்பகுதியையும் நுனிப்பகுதியையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த கேரட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் அதை நான் சரி பாதியாக ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தோல் சீவின அந்த பீலரை வச்சு இந்த மாதிரி சீவிக்கலாங்க. ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் பொறுமையாக பார்த்து சீவணும், கேர்ஃபுல்லாக. ஏன்னா கேரட் வந்து உடையுங்க. நம்ம கேரட் பஜ்ஜி வந்து செய்கிறதுக்கு முன்னாடி இந்த கேரட்டை வந்து வாணலில் லைட்டாக நம்ம வந்து வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம பஜ்ஜி செஞ்சால் உடையாமல் இருக்குங்க. இந்த அளவுக்கு சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 கப் கடலை மாவு, 3/4 கப் அரிசி மாவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப, பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அந்த கேரட்டை ஸ்லைஸாக கேரட்டை வந்து அந்த பீலரில் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம கேரட் பஜ்ஜிக்கு மாவு ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு, அதில் 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிங்க. 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காத கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம நார்மலான வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தோசை மாவோட கொஞ்சம் திக்கான பதம் வர வரையும் கையை வச்சு கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து பஜ்ஜிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிறோம். அந்த வாணலில் வந்து நம்ம சீவி வச்சுருக்கிற அந்த கேரட் பீசஸ் வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி அதை வதக்கணும். அதை வதக்கி செய்கிறப்ப தான் நம்ம பஜ்ஜி மாவில் அதை டிப் பண்ணி எடுக்கிறப்ப அந்த கேரட் வந்து உடையாமல் வருங்க. அதனால் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து அதை வேக வச்சா போதும். முன்னும் பின்னும் நல்லா வேக வச்சுக்கிங்க. நீங்கள் வேக வச்சதுக்கு அப்புறமே உங்களுக்கு தெரியும் அது நல்லா நல்லா வதங்கி இருக்குது, உடையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கேரட்டையும் ஒரு வதக்கு வதக்கிக்கணுங்க. இப்போ அதே பேனில் வந்து நம்ம பஜ்ஜியை வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த கேரட்டை வந்து பஜ்ஜி மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எண்ணெய் சூடான பிறகு எண்ணெயில் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒன் பை ஒன்னாக போட்டாச்சு. பஜ்ஜி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஒரு பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகணும். வெந்த பிறகு திரும்ப இன்னொரு ஆப்போசிட் சைடு நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விடுங்க. கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பராக பஜ்ஜி வந்து கேரட் பஜ்ஜி வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப ஹெல்த்தியான கேரட் பஜ்ஜி. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஷேப் தான் போடணும் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பஜ்ஜி வந்து நமக்கு ஹெல்த்தியான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான சுவையான கேரட் பஜ்ஜி வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப புஸ் புசுன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அதை உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். ஒரு பஜ்ஜி எடுத்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ எம்மியாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஈவினிங் டயத்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. பிளாக் டீ கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.